தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நூற்றி எழுபத்தி மூன்றாவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாள் வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு குழந்தை செல்வம். இன்றைக்கு எத்தனையோ பேர் குழந்தை செல்வத்துக்காக ஏங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் வேதம் வாக்குத்தத்தம் செய்கிறது, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று வாசிக்கிறோம். அப்படியாக குழந்தை செல்வம் என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளிலே வேத வினாவிடை நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறோம். ஓகே, நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி, ஆண்டவராகிய தேவன் பெறப்பண்ணுகிறவர் அப்படின்னு வேதத்துல ஒரு வசனம் இருக்குது. அவர் பெறப்பண்ணுகிற தேவன், பெற செய்யாமல் இருப்பாரோ அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துல நம்ம வாசிக்கலாம். இந்த வசனம் எங்கே இருக்கிறது? பிரசவத்தை தடுப்பேனோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த வசனத்தை நம்ம அதிக முறை குழந்தை செல்வத்துக்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு அல்லது பிரசவத்துக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த வசனத்தை நாம் ஆறுதலாக வாக்குத்தத்தமாக நாம் சொல்லுவோம். எங்க இருக்கிறது இந்த வசனம்? அவர் பெறப்பண்ணுகிறவர், பிரசவத்தை தடுப்பேனோ என்று சொல்கிறார். இந்த வசனம் எங்கே இருக்கிறது? இந்த வசனத்தை நாம் தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நிறைய பேருக்கு ஆறுதலை கொடுக்கிற ஒரு வசனம். நம்ம மற்றவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்க அல்லது பிரசவத்துக்கு காத்திருக்கிறவங்களை பார்க்கும் பொழுது இந்த வசனத்தை நம்ம ஆறுதலாக சொல்ல முடியும். பிரசவ காலம் நெருங்கும் பொழுது பயந்துட்டு இருப்பாங்க. அப்போ இந்த வார்த்தைகளை நம்ம சொல்லலாம். விடை எங்க இருக்குது? ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வாக்கியத்துல விடை இருப்பதை பார்க்கிறோம். ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்பது. ஓகே, குழந்தை செல்வம் என்ற தலைப்பின் கீழாக இரண்டாவது கேள்விக்குள்ளாக நாம் செல்வோம். துக்கத்தோடே பெற்றெடுக்கப்பட்டது யார்? துக்கத்தோடே பெற்றெடுக்கப்பட்டது யார்? இவர் பிறக்கும் பொழுது அந்த தாய்க்கு மிகுந்த துக்கம் உண்டாயிருக்கிறது. துக்கத்தோடு பெற்றெடுக்கப்பட்டது யார்? ஆனால் இவர் துக்கத்தோடு பெற்றெடுக்கப்பட்ட போதிலும் இவருடைய வாழ்க்கை ஒரு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. அவருடைய ஜெபம் ஒரு வல்லமையான ஜெபம். அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார் என்பதையும் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். யார் இவர்? துக்கத்தோடு பெற்றெடுக்கப்பட்டது யார்? விடை என்பது யாபேஸ். யாபேஸ் துக்கத்தோடு பெற்றெடுக்கப்பட்டார். அவர் ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்றாரு. தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றாரு. ஆண்டவர் அதன்படி கொடுத்தார் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வாக்கியத்துல இந்த வசனத்தை நம்ம பார்க்கலாம்.
ஓகே, இந்த நாளின் மூன்றாவது கேள்விக்கு நாம் செல்வோம். குனிந்து பிரசவித்தது யார்? வேதாகமத்திலே ஒரு பெண்மணி குனிந்து பிரசவித்ததாக வேதாகமத்தில் வாசிக்கிறோம். யார் குனிந்து பிரசவித்தது? யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். பிரசவம் என்றாலே ஒரு பயம் எல்லோருக்கும் உண்டு. அது நார்மலாக பிறக்குமா, சிசேரியனா? அந்த காலத்தில் அப்படி இல்லை. இப்போ அப்படி ஒரு பயம், அந்த வலி வேதனையை எப்படி தாங்குவோம் அப்படின்னு பயம். ஆனால் ஆண்டவர் கிருபை உள்ளவர். அந்த பிரசவ வேதனையை தாங்கக்கூடிய சக்தி ஆண்டவர் கொடுப்பார். இங்க வேதத்துல வாசிக்கிறோம், குனிந்து ஒரு சகோதரி பிரசவிக்கிறார்கள். யார் இவர்கள்? வேதம் சொல்கிறது, பினெகாசின் மனைவி, ஏலியினுடைய பிள்ளைகள் ஓப்னி பினெகாஸ், பினெகாசனுடைய மனைவி குனிந்து பிரசவித்ததாக வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் நான்காம் அதிகாரம் பதினேழாவது வாக்கியத்திலே இந்த விடையை நம்ம பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் நான்கு பதினேழு. இந்த நாளின் நான்காவது கேள்விக்கு நாம் செல்வோம். கர்த்தர் யார் அங்கலாய்ப்பை கேட்டார்? கர்த்தர் யார் அங்கலாய்ப்பை கேட்டார்? அங்கலாய்ப்பு என்றால் ரொம்ப மிகுந்த வருத்தம், அதாவது ஒரு ஒதுக்கப்படுவது போல ஒரு ஃபீலிங், அவமானப்படுதல், நசுக்கப்படுதல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், உதாசீனப்படுத்தப்படுதல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஸ்திரீனுடைய அங்கலாய்ப்பை ஆண்டவர் கேட்டார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். யார் அந்த ஸ்திரீ? யார் அந்த ஸ்திரீ? கண்டுபிடிங்க பார்க்கலாம். இன்னொரு சகோதரி இவளை துன்பப்படுத்துறது போல ஒரு காட்சி. அங்கே தேவனுக்கு சித்தமில்லாத முரண்பாடான காரியங்கள் நடக்கிறது. ஆனாலும் இந்த ஸ்திரீனுடைய அங்கலாய்ப்பை ஆண்டவர் கேட்கிறார். விடை என்பது ஆகார். சாராள் இந்த ஆகாரை வந்து கர்ப்பந்தரித்தாள் என்று சொல்லி அவளை விசனப்படுத்தி துரத்தி விடுறாங்க. அப்போ அந்த ஸ்திரீ அழுதாள், அங்க வீட்டை விட்டு வெளியே போறாங்க. ஆனால் இந்த ஸ்திரீயினுடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்டார் அப்படின்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆகார். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினோராவது வாக்கியத்துல விடையை நம்ம பார்க்கிறோம். ஓகே, ஐந்தாவது கேள்வி சொல்லுவோமா? பனிரெண்டு பிரபுக்களை பெறுவாள் என்று யாருக்கு சொல்லப்பட்டது? பனிரெண்டு பிரபுக்களை பெறுவாள் என்று யாருக்கு சொல்லப்பட்டது? பனிரெண்டு பிரபுக்களை பெறுவாள் அப்படின்னு யாருக்கு சொல்லப்பட்டது?
அவருடைய சந்ததியிலிருந்து பன்னெண்டு பிரபுக்கள் பிறப்பாங்க அப்படிங்கிறது போல அங்கே சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். யாருக்கு சொல்லப்பட்டது இது? இதுவும் ஆதியாகம புஸ்தகத்துல தான் இருக்கிறது. பன்னிரெண்டு பிரபுக்களை பெறுவாள் என்று சொல்லப்பட்டது யாருக்கு? விடை என்பது இஸ்மவேல். இஸ்மவேல் என்பது விடை. அற்பமாய் எண்ணப்பட்டவள் யார்? அற்பமாய் எண்ணப்பட்டவள் யார்? அற்பமாய் எண்ணப்பட்டவள் யார்? அதாவது இன்னொரு சகோதரிக்கு குழந்தை இருக்குது, இவளுக்கு குழந்தை இல்லை. அதனால அந்த சகோதரி குழந்தை இல்லாத இவளை அற்பமாக எண்ணினாளாம். இன்றைக்கு இதே போல காரியம் நடக்கிறது இல்லையா? ரெண்டு மூன்று குழந்தைகள் இருக்கிறவங்க குழந்தை இல்லாதவங்களை பார்த்து அற்பமா நினைப்பாங்க. சில நேரத்துல அவங்கள பார்க்கும் பொழுது ஏளன சிரிப்பு, அவமானப்படுத்துதல், அவங்கள வேண்டுமென்றே துக்கப்படுத்துதல், வேணுமெனே கேள்வி கேட்கறது, இப்படிலாம் இந்த உலகத்தில் நடக்கிறத பார்க்குறோம். அவங்களுடைய உள்ளம் எவ்வளவு காயப்படுங்கிறது சில நேரத்தில் தெரியாது. விசனப்படுத்தும்படியாக கேட்பாங்க. இங்கே ஒரு சகோதரி அற்பமாய் எண்ணப்பட்டாள் இன்னொரு சகோதரியின் மூலமாக. காரணம், குழந்தை இல்லைங்கிறதுக்காக அவள் அற்பமாய் எண்ணப்பட்டாள். யார் இவள்? ஆனால் அந்த காரியத்தில் ஆண்டவர் மாற்றினாரு. பிற்காலங்களில் ஆண்டவர் அவளுக்கு குழந்தைகளை கொடுத்ததை நம்ம வேதாகமத்தில் பார்க்கிறோம். அற்பமாய் எண்ணப்பட்டவள் யார்? லேயாள். ராகேலுக்கு குழந்தைகள் இருந்தது, லேயாளுக்கு குழந்தைகள் இல்லை. அதனால ராகேல் லேயாளை அற்பமாக எண்ணினாள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது முப்பத்தொன்றுல நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒண்ணுல விடை இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஓகே, ஏழாவது கேள்வி சொல்லுவோம். பிரசவிக்கும் போது யாருக்கு கடும் வேதனை உண்டானது? பிரசவிக்கும் பொழுது யாருக்கு கடும் வேதனை உண்டாகுது உண்டானது? பிரசவம் என்றாலே வலிதான் என்பது நமக்கு தெரியும். ஆனா குறிப்பிட்டு வேதாகமத்திலே ஒரு சகோதரியை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. இவளுக்கு பிரசவத்தின் போது கடும் வேதனை உண்டானதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆதியிலே ஆதாம் ஏவாளும் பாவம் செய்த பொழுது ஆதாம் வேர்வை சிந்தி உழைக்க வேண்டும், ஏவாள் வேதனையோடு பிள்ளையை பெற்றெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சாபம் கூறப்பட்டது. அதன் மூலம் யுகநெடுகிலும் பிள்ளை பெறும் பொழுது இந்த சஞ்சலம். பிரசவிக்கும் பொழுது கடும் வேதனைப்பட்டது யார்? விடை என்பது ராகேல். ராகேல் பிரசவிக்கும் பொழுது கடும் வேதனை அடைந்தாள் என்று வாசிக்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தைந்து பதினாறுல விடை இருக்கிறது. ஆதியாகமம் முப்பத்தைந்து பதினாறு. எட்டாவது கேள்வி, பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்திரு அப்படின்னு சொல்லி ஒரு வேதத்துல வசனத்தை படிக்கிறோம். பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்திரு என்று ஒரு வசனம் வேதத்துல படிக்கிறோம். ரெண்டு இடத்துல இந்த வசனம் இருக்குது. பழைய ஏற்பாட்டுல ஒரு முறை, புதிய ஏற்பாட்டுல ஒரு முறை. பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்திரு. ஒருவேளை சில நேரத்துல சில பேருக்கு பிள்ளை பிறக்காமலே இருக்கலாம் ரொம்ப வருஷ காலமாக. இன்னைக்கு நிறைய பேர் தத்தெடுப்பாங்க.
ஏதோ பலவீனத்தினாலோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினாலோ பிள்ளைகள் இல்லாமல் இருக்கலாம். என்ன செய்வது? வாழ்க்கை வெறுத்து கொண்டு வாழ வேண்டுமா அப்படின்னா இல்லை. வேதம் சொல்லுது, பிள்ளை பெறாத மலடியே நீ மகிழ்ந்திரு, ஆண்டவருக்குள்ள மகிழ்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதத்துல படிக்கிறோம். ஆண்டவரத்துல காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் குழந்தை பாக்கியம் தருவாரு. அப்படி இல்லாவிட்டாலும் சில நேரத்துல சில பேருடைய சூழ்நிலை குழந்தை பெற்றெடுக்க வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட ஆண்டவருடைய சமூகத்தில் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று இந்த வசனம் ஒரு ஆறுதலை சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். எங்க இருக்கு இந்த வசனம்? ஏசாயா ஐம்பத்தி நான்கு ஒன்றில் நம்ம பார்க்கலாம். கலாத்தியர் நான்கு இருபத்தி ஏழு. இந்த ரெண்டு வசனங்களிலும் பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து களிகூறு அப்படின்னு சொல்லி இந்த வசனங்கள் சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். ஆகவே யாரும் கவலைப்பட வேண்டாம், கர்த்தர் மேல பாரத்தை வைங்க. ஒன்பதாவது கேள்விக்கு செல்வோம். ஆணாய் பிறந்தவன் பிரசவிப்பதில்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு வசனம் வேதாகமத்தில் இருக்கிறது. ஆணாய் பிறந்தவன் பிரசவிப்பதில்லை. தேவன் வைத்த திட்டம் பெண்கள் தான் பிரசவிக்க முடியும், ஆணாய் பிறந்தவர்கள் பிரசவிக்க முடியாது. அப்படித்தானே? இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம சிந்திக்கும் போதே ஆண்டவர் என்னென்ன திட்டங்களை வேதாகமத்துல சரியா வைத்திருக்காருங்கிறத நம்ம நல்லா தெரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு உலகம் வேதத்தை நம்பாம இருக்குது, ஆனா ஆண்டவர் எல்லாவற்றையும் சரியா எழுதி வைத்திருக்கார் வேதாகமத்துல. ஆணாய் பிறந்தவர்கள் பிரசவிக்க முடியாது அப்படிங்கிறத வேதாகமத்துல ஒரு வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எங்க இருக்குது அந்த வசனம்? எரேமியா முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வாக்கியத்தில் நம்ம படிக்கிறோம். ஆணாய் பிறந்தவர்கள் பிரசவிப்பதில்லை அப்படின்னு சொல்லி அங்க வேதம் சொல்கிறது. ஓகே, இந்த நாளின் பத்தாவது மற்றும் கடைசி கேள்விக்கு வந்துவிட்டோம். குழந்தை செல்வம் என்ற தலைப்பில் பயப்படாதே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று யாருக்கு சொல்லப்பட்டது? பயப்படாதே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படின்னு யாருக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா, இந்த தம்பதிகள் குழந்தைக்காக ஏங்கி காத்து கொண்டிருந்தார்கள். அதனால ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், பயப்படாதே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. எங்களுடைய குடும்பத்திற்கும் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் இதுதான். குழந்தைக்காக ஜெபித்த பொழுது பயப்படாதே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று யாருக்கு வாக்குத்தத்தம் செய்யப்பட்டது? விடை என்பது சகரியா. லூக்கா ஒன்று பதிமூன்றுல படிக்கிறோம். சகரியா எலிசபெத்து முதிர்ந்த தம்பதிகள், குழந்தை இல்லாமல் இருந்துச்சு, ஜெபித்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் ஒரு நாளிலே சகரியாவுக்கு தரிசனமாகி, பயப்படாதே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் செய்ததை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஓகே, குழந்தை செல்வம் என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளில் அது சம்பந்தமான கேள்விகளை வேதாகமத்திலிருந்து படித்தோம்.
எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீங்க. நிறைய வாக்குத்தத்தங்கள் நம்ம படித்தோம். எதற்கு இதெல்லாம் படித்தோம் அப்படின்னு சொன்னா, ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையில கடந்து போறவங்க ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்க வேண்டும், ஆண்டவரை நம்பி ஜீவிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். ஆகவே தேவனுக்கு காத்திருப்போம், தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுவோம். தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.